ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு தூரமாக போக ஆடி பதினெட்டு அன்னைக்கு இப்படி வழிபாடு பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொன்ன சில எளிமையான வழிபாட்டையும் பெரியவா சொன்ன சில எளிமையான வழிமுறையும் இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல ஆடி பதினெட்டு ஆடி பெருக்குனா என்னன்னு சொல்லி சுருக்கமாக பார்க்கலாம். ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நாள். என்ன அப்படின்னா, அன்னைக்கு நீங்கள் எதை பண்ணாலும் அதை பல மடங்கு பெருக்கி உங்ககிட்டயே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். அதனால தான் விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுறப்ப ஆடி பதினெட்டு அன்னைக்கு விதை விதைக்கிறது வந்து ஒரு நடைமுறையாக வச்சுருந்தாங்க. என் குடும்பத்தில் கூட அப்படி ஒரு வழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஆடி பதினெட்டு அன்னைக்கு விதை முகூர்த்தம் பண்ணுறது வழக்கமாக வச்சுருக்கோம். ஏன்னா அன்னைக்கு விதை போட்டோம் அப்படின்னா அது வந்து நெல் வந்து பல மடங்கு நமக்கு வந்து எந்த ஒரு அழிவும் இல்லாமல் மகசூல் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னைய வரைக்கும் ஃபாலோ பண்ணுறோம். அன்னைக்கு நாம் சில வழிபாட்டு முறைகளை கரெக்டாக கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு நம்மளை நெருங்காது அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான வழிகள்லாம் இருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆடி பதினெட்டுனா இன்னும் என்ன அப்படின்னா, பொதுவாக ஆடி பதினெட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் வாழ்கிறதுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர், காவேரி ஆற்று தண்ணியை வரவேற்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நிறைய சேனலில் நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அதில் சொல்லாத சில விஷயங்களை நான் சொல்கிறேன். ரொம்ப ஷார்ட்டாக சில விஷயத்தையும் சொல்லிடுறேன். இப்படி அந்த காவேரி தண்ணியை, காவேரி நீரை நாம் வரவேற்கக்கூடிய சிறப்பான நாள். நம்ம முன்னோர்கள் எதையுமே அதோட ஆழமும் அதோட பலனும் தெரிஞ்சு தான் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஏன் இப்படி காவேரியை வரவேற்கணும்? நம்ம காவேரியை பொறுத்து தான் இங்கே விவசாயமே அதிகமாக நடக்குது. அப்படி நமக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய அந்த காவேரி தண்ணிக்கு ஒரு விதமான பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு திருவிழா இது. இதில் இன்னும் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, புதுசாக கல்யாணமான கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு வந்து தாலி பிரித்து கோப்பாங்க. அதே மாதிரி ஏற்கனவே திருமணமானவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தாலி கயிறு மாத்திர சம்பவம் நடக்கும். ஏன்னா அந்த ஆடி பதினெட்டில் செஞ்சோம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலியாகவும் பல வருஷம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அது உண்மையும் கூட. இதை மட்டும் இல்லாமல் ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்ம சில வழிபாட்டை பண்ணலாம். இப்போ ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஆற்றுல போய் வழிபாடு பண்ணுறவங்க எப்படி பண்ணணும், வீட்லேயே பண்ணுறவங்க எப்படி பண்ணணும், நம்ம பிரச்சனைகள் தீரணும்னா என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். இப்போ ஆற்றுல போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா காலையிலேயே வீட்டில் இருக்க எல்லாரும் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நீங்கள் ஒரு சில பொருட்களை வந்து வாங்கி அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது பண்ணீங்க அப்படின்னா உங்களை அறியாமலே சில பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களை தேடி வரும். அதில் குறிப்பாக மஞ்சள் வாங்கி அதில் வந்து மஞ்சளாக இருக்கிறத இழைச்சி அதில் மஞ்சள் பிடிக்கிறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க மஞ்சத்தூளில் மஞ்சள் பிள்ளையார் பிடிங்க. அடுத்து காதோல கருகமணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் பார்க்குறீங்களா, இதுதான். இது வந்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு வாங்கி வச்சு வழிபாடு பண்ணி ஆற்றுல விடுறது வழக்கம். இது வந்து மகாலட்சுமியோட அம்சமுடைய ஒரு பொருள். அதுக்கப்புறம் நாவல் பழம் வாங்கி வழிபாட்டில் வைக்கிறது, வெத்தலைப்பாக்கு, பூ, அதுக்கப்புறம் நெல் பொரி, அதாவது கார்த்திகை பொரின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நெல் பொரி வாங்கி வெள்ளத்தில் கிண்டி, அதாவது கிளறுவோம்ல, அந்த கிளறி அந்த பொரியை வச்சு, அதாவது வெள்ளை பொரின்னு சொல்கிறோம்ல, அந்த பொரியை வச்சு வழிபாடு பண்ணுறது விசேஷம். இந்த பொருள்லாம் நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறம் எப்பவும் போல் சாமி கும்பிட்றதுக்கு தேவையான அத்தனை விஷயமும், இது இந்த பண்டிகைக்குரிய இந்த விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் சாமி கும்பிடும்போது மற்றதெல்லாம் சேர்த்துப்பீங்களா, இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு ஆற்றுக்கு போய் அங்கே ஒரு வாழை இலை போட்டு நீங்கள் மஞ்சளில் பிடிச்சிருக்க பிள்ளையார் தீபம் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் நெல் பொரி, அவல், நீங்கள் பழங்கள் என்ன பழம் வாங்குறீங்களோ அது, அது கூட நாவல் பழம், இது எல்லாத்தையும் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு கொஞ்சம் பொருளை ஆற்றோட விட்டுருவாங்க. விட்டுட்டு அங்கே ஆற்றுல இருந்தே நான் இப்போ வந்து எந்த நேரத்தில் வந்து தாலி கயிறு மாற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அங்கே ஆற்றுல வழிபாடு பண்ணும்போதே தாலி கயிறு மாற்ற போகிற கயிறை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு தாலி கயிறு மஞ்சள் மற்றதை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் ஆற்றுல விட்டுறது வழக்கம். இது வந்து ஒரு சில நடைமுறை. இன்னொன்று, இப்போ வந்து வீட்டில் இருந்தே பண்ணணும் அப்படின்னா இப்போ தான் நம்ம நிறைய பேரால் செய்ய முடியாத விஷயம் என்னென்னா ஆற்றுல போய் பண்ண முடியாது, வீட்டில் இருந்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு சுத்தமான பாத்திரத்தில், அதாவது ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்லணும். பதினோரு முறை சொல்ல முடியலனா கூட பரவாயில்ல, ஒரு முறை சொன்னால் கூட போதும். கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதி குரு. இதை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கீங்களா தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு மஞ்சள் தண்ணி கலந்து மஞ்சள் தண்ணி வச்சுருக்கீங்கள, அந்த மஞ்சள் தண்ணிக்குள்ளே இந்த உலகத்தில் உள்ள அத்தனை புனித நதியும் வந்து இறங்கிடுவாங்க. இதில் ஒரு ரெண்டு மா இலை போட்டு வச்சா நல்லது, போடலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு வச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் எப்பவும் போல் பூஜை ரூமை சுத்தம் பண்ணிவிட்டு நூல் இருக்குல்ல நூல், அதை வந்து மஞ்சளில் நினச்சி காப்பு நூல்னு சொல்லுவாங்க, அதை தயார் பண்ணி வீட்டில் இருக்க எல்லார் கையிலையும் கட்டுற அளவுக்கு நூலை வந்து எவ்வளோ தயார் பண்ணுமோ தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிவிட்டு வழக்கம் போல தான் எல்லா சாமி படத்துக்கும் பூ வச்சுட்டு ஒரு தீபம் போட்டு வீட்டில் நீங்கள் அதே தான் காதோல கருகமணி நெல் பொரி சர்க்கரையோடு சேர்த்து கிளறி அந்த வந்து வெள்ளைப்பொரி அது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாவல் பழம், அதுக்கப்புறம் மஞ்சள், கொஞ்சமாக அரிசி, அரிசினா சாப்பிட்ற அரிசி, உப்பு, கல் உப்பு புதுசாக ஒன்று வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வாங்கி வச்சு சாமி கும்பிடணும். கும்பிடும்போது என்ன கும்பிடணும், முதல்ல உங்களோட குலதெய்வத்து பேரை பதினோரு முறை சொல்லணும். உங்களோட குலதெய்வம் இப்போ வந்து உதாரணத்துக்கு அங்காள பரமேஸ்வரி உங்களோட குலதெய்வம்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட குலதெய்வத்தை வர சொல்லணும். அங்காள பரமேஸ்வரி எங்கள் வீட்டுக்கு தாயே வரணும், அருள் புரியணும். இதையே பதினோரு தடவை சொல்கிறீங்க. திரும்ப பக்கத்தில் குலதெய்வம் கோயில் இருந்தால் போயிட்டு வந்தது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு பக்கத்தில் இருக்காது, அதனால சொல்கிறேன். பதினோரு முறை உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடணும். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வம் எது வேணால் இருக்கலாம். உங்களுக்கு வந்து பிள்ளையாராக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், இருக்கலாம், எந்த தெய்வம் வேணால் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் குறைஞ்சது பதினோரு முறையாவது சொல்லியிருக்கணும். சொல்லிட்டு அன்னைக்கு உங்கள் கையால் யாரோ ஒருத்தங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு இல்லை ஏதோ ஒரு உயிருக்கு ஒரு வேளை உணவு போட்டிருக்கணும். குறைஞ்சது ஒருத்தருக்கு. ஒரு வேளை குளத்துக்கு போய் மீனுக்கு பொறி போடுறதுனா போடலாம், இல்லை அப்படின்னா எறும்பு புத்துக்கு அரிசி போடுறதுனா போடலாம், இல்லை பறவைகளுக்கு பிஸ்கட் வைக்கிறதுனா வைக்கலாம், இல்லைன்னா தானியங்கள் வைக்கிறதுனா வைக்கலாம், தண்ணி வைக்கலாம். ஆனால் யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் ஒரு சாப்பாடை கொடுத்துருக்கணும். நீங்கள் சாமி கும்பிட்டு முடித்த உடனே அந்த நீங்கள் ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சுருப்பீங்கல்ல, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லார் மேலேயும் தெளிங்க. இப்படி தெளிச்சிங்க அப்படின்னா எத்தனை புனித நதியிலையும் நீங்கள் நீராடின பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பாவங்கள் அந்த நிமிஷமே இல்லாமல் போகும். இது ஒன்று. ரெண்டாவது, மஞ்சள் கலந்த நூல் வச்சுருக்கீங்களா, அந்த காப்பு நூலை உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கட்டிட்டு அன்னைக்கு சாமி எல்லாரும் கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்து சாப்பிட சொல்லுங்கள். பெண்களாக இருக்கிறவங்க தாலி கயிறு மாற்றுறதுக்கு இப்போ டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த டைமில் கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறு போட்டுட்டு ஏற்கனவே போட்டிருக்க தாலியை எடுத்து அதில் வந்து கயிறு மாற்றுவாங்க. அப்போ போடும்போது ஒரு மஞ்சள் கிழங்க ஒரு மஞ்சள் தாலி கயிறில் கட்டி உங்கள் கணவன் கையால் அதை கழுத்தில் போட சொல்லிட்டு இந்த ஏற்கனவே நீங்கள் வச்சுருக்க மாங்கல்ய சரடு இருக்கு இல்லையா, அதோடு இருக்கிற கயிறை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். எடுத்துட்டு அதில் புது கயிறை கோர்த்து அதுக்கப்புறம் சாமி பாதத்தில் வச்சு திரும்ப அதை வந்து உங்கள் கணவன் கையால் கிழக்கு முகம் பார்த்து நீங்கள் நின்றுக்கிட்டு அவங்கள மேற்கு முகம் பார்த்து நிற்க சொல்லி பூஜை அறையிலே வச்சு கழுத்தில் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட குலதெய்வத்து பேரை பதினோரு முறை சொல்லி நீங்கள் வீட்டுக்கு வரணும்னு கூப்பிடணும். ரெண்டாவது, ஏதோ ஒரு கடவுளோட நாமத்தை அன்னைக்கு சொல்லியிருக்கணும், ஒரு தானம் பண்ணியிருக்கணும். இதை மட்டும் பண்ணால் என்ன மாறும் அப்படிங்கிறத ஒரு சின்ன சம்பவம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு இளவரசன் வேட்டையாட போகிறான். இளவரசன் வேட்டையாட போகிற இளவரசனுக்கு வந்து அன்னைக்கு வந்து எதிர்பாராதவரமாக திடீர்னு பெரிய மழை வந்துடுது. அதனால் அவன் ஒளிஞ்சிக்கிறதுக்காக அங்கே இங்கே அப்படின்னு சொல்லி போகிறான். படைகளோட இவன் பிரிஞ்சு போயிடுறான். பிரிஞ்சு போகிறதுனால இவன் கிட்ட இருக்கிற ஆயுதம் எல்லாமே ஒன்று ஒன்றா தொலைஞ்சி, அதாவது எல்லாத்தையும் விட்டுறான். விட்டுட்டு கரெக்டாக அவன் போய் மழைக்காக ஒதுங்கி இருக்கிறது ஒரு புலியோட குகை. அவனுக்கு தெரியாது உள்ள புலி இருக்குது, அதுவும் பசியோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ள புலி உருமுறதும் புலி இருக்கிறதும் அங்கே வேட்டையாடக்கூடிய மக்கள் இருப்பாங்க இல்லையா, மலைவாழ் மக்கள், அவங்கள ஒருத்தனுக்கு தெரியும் இது. அப்போ உள்ள போகிற இந்த மனுஷனையும் பார்த்துறான். அதாவது யாரோ ஒரு மனிதன் உள்ளே போகிறான், அவனை கொஞ்ச நேரத்தில் புலி அடிச்சிடும்னு எனக்கு தெரிஞ்சுது. அந்த இளவரசனை தொடர்ந்து இவரும் பின்னாடியே போகிறார். பின்னாடி போனால் புலி வந்து தயாராக இருக்குது தாக்கிறதுக்கு. ஆனால் இளவரசன்ட்ட எந்த ஒரு ஆயுதமும் இல்லை புலியை வீழ்த்துறதுக்கு. உடனே அந்த மலைவாழ் மக்களில் ஒருத்தனான அவர் வந்து தன்னோட அம்பால அந்த புலியை கொன்னுறார். கொன்னுட்டு அந்த இளவரசனை தன்னோட வீட்டுக்கு கூட்டி போய் அவருக்கு தேவையான உணவு கொடுத்து தங்க வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கார். மறுநாள் வந்து படைகள் எல்லாம் இளவரசனை காணும்னு தேடி வரும்போது இவர் வந்து சொல்றாரு, என் வீட்டில் தான் பத்திரமா இருக்காருன்னு சொல்லி. உடனே மன்னன் வந்து சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டு உங்கள் உங்களோட இந்த செயல் வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷம், ஏன்னா என் பையனை காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செய்ய தயாராக இருக்கேன், என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்றான். இப்போ இவர் கேட்கலாம், என்ன கேட்கலாம், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு வந்து வசதி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா எங்களுக்கு நாட்டில் வந்து ஒரு இடம் கொடுங்கன்னு கேட்கலாம், ஒரு வீடு கொடுங்கன்னு கேட்கலாம். இந்த மாதிரி கேட்கலாம். ஆனால் அவர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்கல. அவர் அழகாக ஒரு விஷயத்தை கேட்டார். என்ன கேட்குறாரு அப்படின்னா, ரொம்ப யோசிச்சு அழகாக ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு பத்து நாள் எங்கள் வீட்டில் தங்கணும் அப்படின்னு கேட்குறாரு. மன்னனுக்கு வந்து தன் பையனை காப்பாற்றி கொடுத்துருக்கிறாரு, நம்ம எது கேட்டாலும் தரணும்னு வாக்கு கொடுத்துட்டோம், சரி கண்டிப்பாக வந்து தங்குறேன் அப்படின்னு சொல்கிறார். கரெக்டாக வந்து பத்து நாள் கழிச்சு இவர் வீட்டுக்கு தங்குறதுக்காக மன்னன் வர்றார். வந்து பார்த்தா பத்து நாளைக்கு முன்னாடி அது ஒரு ஓலை குடிசை, ரொம்ப கஷ்டப்படுறது, ரெண்டு மூணு நதி இருக்குது, ரொம்ப குறுகலான பாதை தான், பெரிய இதெல்லாம் இல்லை. ஆனால் பத்து நாள் கழிச்சு வந்து பார்த்தா அந்த இடத்துல பெரிய மாளிகை ஒன்று இருக்குது, நல்ல சாலை வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு, சுற்றிலும் பெரிய பெரிய தோட்டங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு, பெரிய விவசாய பூமியாக மாறி இருக்குது.
அங்கே தண்ணீர் வசதி இருக்குது. அவங்க எதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அத்தனை வசதியும் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. மன்னன் வந்து மிரண்டு போகிறாரு. எப்படி இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், மன்னனுக்கு கீழே இருக்கிற எட்டு மந்திரி எட்டு மந்திரி ஆளுக்கு ஒன்று ஒன்று செஞ்சதாக சொல்கிறாங்க. மன்னன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ மன்னன் போய் அங்கே வீட்டுக்குள்ளே பார்க்குறாரு. வீடு தங்கம் வைரம் வைடூரியம்னு சொல்லி அத்தனை விஷயங்களாலும் நிரப்பப்பட்டிருக்கு. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மன்னன் கிட்ட இருந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் என்னெல்லாம் இருக்குமோ அத்தனை வசதியும் அங்கே இருக்குது. மன்னன் ரொம்ப சந்தோஷமாக பத்து நாள் தங்குறாரு. தங்கிட்டு வந்துடுறாரு. வரும்போது இப்போ மன்னன் கேட்குறாரு, இப்போ ஏதாவது உங்களுக்கு நான் கொடுக்கணுமா அப்படின்னு. எதுவுமே கொடுக்க வேணாம், நீங்கள் கொடுக்காமலே எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களே எனக்கு அப்படின்றார். புரியல அவருக்கு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் உங்ககிட்ட வந்து ஒரு வீடு கேட்டிருந்தேன்னா என் ஒருத்தனுக்கு தான் வீடு கொடுத்துருப்பீங்க, இல்லை நான் உங்கள்கிட்ட தங்க பொண்ணோ தங்கமோ கேட்டிருந்தேன்னா என் ஒருத்தனுக்கு தான் கிடச்சிருக்கும். நான் உங்களை இங்கே தங்க சொல்லி கூப்பிட்டதுனால இங்கே பாருங்கள், என் கூட இருந்த நூற்றுக்கணக்கான குடும்பம் இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறோம். காரணம், நீங்கள் வரீங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்கள் நாட்டிலேருந்து எங்களுக்கு அவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துட்டாங்க. இனிமேல் நாங்கள் எதுக்கும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நான் உங்களை வந்து தங்க சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் புரிஞ்சுது அந்த மன்னனுக்கு எவ்வளோ புத்திசாலித்தனமான ஒரு விஷயத்தை இவர் பண்ணியிருக்காரு. அதே போல தான் நீங்கள் போய் கடவுள்கிட்ட நான் வந்து கடனில் இருக்கேன், என் கடன்லேருந்து என்னை காப்பாற்றுங்க, இல்லை எனக்கு நோய் இருக்குது அதுலேருந்து காப்பாற்றுங்க, நான் மன கஷ்டப்படுறதுலேருந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லிலாம் பிரார்த்தனை பண்ணாதீங்க. உங்களை எல்லா பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுற ஒரு கடவுள் இருக்கார். அது உங்களோட குலதெய்வம். அது யாராக வேணா இருக்கலாம், சின்ன தெய்வமாக கூட இருக்கலாம். நீங்கள் சின்னதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சின்ன சிலையை வச்சு விளக்கேற்றி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இவ்வளோ சின்ன தெய்வம் தானே எப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு மட்டும்தான் உங்களோட அத்தனை பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுற சக்தி இருக்குது. ஆடி பதினெட்டு அன்னைக்கு குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுறது தான் மிகப்பெரிய திருவிழாவே. ஆனால் அது நிறைய பேர் அதை சொல்லவே இல்லை. நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன், நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கேன், இதுக்கு முன்னாடி உள்ள சில வீடியோலாம் கூட நான் பார்த்தேன். ஆனால் யாருமே வந்து குலதெய்வத்தை வந்து வீட்டுக்கு கூப்பிடணும்னு ஒரு முறை இருக்குது, அதை சொல்லவே இல்லை. நீங்கள் பண்ண வேண்டியது பதினோரு முறை. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு முறை நம்ம கூப்பிடும்போதும் ஒரு ஒரு தலைமுறையோட நம்ம வந்து சேர்ந்து சேர்ந்து கூப்பிட்றதா கணக்கு. அதுதான் பதினோரு தலைமுறைன்னு சொல்லுவாங்க. ஏழுங்கிற எண்ணிக்கை அதுக்கு அப்புறம் தான் வரும். அப்படி நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா குலதெய்வ குலதெய்வத்துக்குரிய அத்தனை விஷயமும் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்கள் கஷ்டமாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், எதுவுமே உங்களுக்கு வேலை செய்யாது. இது ரொம்ப அழகான நாள். அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று, ஒரு பாயாசம் இருக்கட்டுமே, இப்போ உங்கள் குலதெய்வத்துக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயாசம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கூட ரொம்ப மன திருப்தியாக ஏற்றுப்பாங்களாம். அதை நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சி வீட்டுக்கு வரணும், நீங்கள் இங்கே வந்து தங்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும். ஆடி பதினெட்டு அன்னைக்கு அப்படி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்கள் தெய்வம் கண்டிப்பாக வரும். சரி, அன்னைக்கே ஆடி அமாவாசையும் வருது. அதை பற்றி அடுத்த பதிவில் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சில விஷயங்களை பண்ணுறதால நாம் பன்னெண்டு வருஷம் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம அனுபவிக்கக்கூடிய பாவங்கள் இருந்தாலும் தொலைகிறதுக்கும் நம்மளோட கடன் சீக்கிரமாக அடையிறதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது. அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.